சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மையும் கலாச்சார பாரம்பரியமும் சோலை காடுகளாலும் நிறைந்த நீலகிரி மலைகள் தன் இயற்கை அழகால் நம்மை வசீகரிக்கும். ஆனால் தேயிலை தோட்டங்களாலும் பெருகும் கட்டடங்களாலும் சோலை காடுகள் உள்ளிட்ட சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மை நிறைந்த நீலகிரியின் பாரம்பரியம் அழிவை சந்தித்து வருகிறது. இந்நிலையில் உள்ளூர் பழங்குடிகளுடன் இணைந்து கோகுல் ஹலன் மற்றும் சூழலியலாளர் காட்வின் வசந்த் பாஸ்கோ போன்ற ஆய்வாளர்கள் பல நூற்றாண்டுகளாக நடந்த சூழல் சேதத்தை சரி செய்ய முயற்சி செய்கிறார்கள்.
Over the past two hundred years, there has been a lot of land use change, which means that you know close to seven hundred upper landscape
கடந்த இருநூறு ஆண்டுகளில் நிலப்பயன்பாட்டில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. இதனால் மேல் நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பகுதிகள் தேயிலை, தைல மரங்கள் போன்ற பயிர்களுக்காக சுரண்டப்பட்டு விட்டன.
for growing plantations like eucalyptus, wattle and other plantations.
பாஸ்கோவின் சிறிய குழு மீதமிருக்கும் சோலை புல்வெளிகளை அடையாளம் கண்டு மண்ணுக்கும் காலநிலைக்கும் பொருத்தமான தாவரங்களை நடும் பணியை முன்னெடுத்துள்ளனர். பாரம்பரிய தாவரங்களை நட்டு அழிவை ஏற்படுத்தும் களைகளை அகற்றி சோலை புல்வெளியை மீட்டெடுக்கிறார்கள்.
Uh, right now we have close to hundred and fifty species that we are growing. And then we are actively planting, find out places where we can plant.
தற்போது நூற்றி ஐம்பது தாவரங்களை வளர்க்கிறோம். நடவு செய்யக்கூடிய இடங்களை கண்டறியும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளோம். அடிப்படை ஆய்வில் ஈடுபட்டு ஆக்கிரமிப்பு களை தாவரங்களை அகற்றி பொருத்தமான தாவரங்களை நடும் முயற்சிகளை எடுக்கிறோம்.
So we start off with a baseline survey of important species. And then we do the planting and then also take care of
சூழலியலாளர்களுடன் இணைந்து தோடர் மற்றும் படுகர் போன்ற சமூகங்கள் தங்கள் பாரம்பரிய அறிவை பயன்படுத்தி மறுசீரமைப்பு முயற்சிகளில் ஈடுபடுகின்றனர்.
these.
நீலகிரி முழுவதும் எண்பது வெவ்வேறு இடங்களில் இந்த பணிகளை மேற்கொண்டுள்ளோம்.
Hear a lot of birds and frogs and a lot of species have come back.
வெவ்வேறு விதமான பறவைகள் மற்றும் தவளைகளின் ஒலியை உங்களால் கேட்க முடியும்.
Almost all the plants in the find.
பல உயிரினங்கள் மீண்டும் திரும்பியுள்ளன.